Hi friends, welcome to Neelaveni Manickam handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இது ஒரு ஆர்டருக்காக தான் போட்டிருக்கேன். அன்னைக்கு போட்ட அதே மாதிரி தான் இன்றைக்கும் கேட்டிருக்காங்க. பாருங்க, இது வந்துட்டு சாதா நாட்டில் போட்டிருக்கேன். இது வந்து ரெண்டரை ரோல் ஆகுது. பாருங்க, இதோ இது வந்து சாதா நாட்டில் போட்டிருக்கிறேன். பாருங்க, இது வந்து மூடி போட்ட லஞ்ச் பேக் தான். இது வந்து நல்லா பெருசு, ஆஃபீஸ்க்கு எடுத்துட்டு போகலாம். வாட்டர் can, துண்டு, அப்புறம் லஞ்சு அதெல்லாம் வச்சு எடுத்துக்கலாம். பெரிய ஒரு லிட்டர் வாட்டர் can வைக்கிற மாதிரி. இது வந்து குழந்தைகளுக்கு குட்டியா கேட்டிருக்காங்க. இது வந்துட்டு ஒன்னே முக்கால் ரோல் ஆகுது. ரெண்டு ரோல்ல எனக்கு ஒரு ஐம்பது கிராம் தான் கம்மியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா பாருங்க, இதுல வந்துட்டு நான் மூணு கலர் கலந்து போட்டிருக்கேன் இந்த கூடை. பாருங்க, இது வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ளவர் வச்சிருக்கேன். ஃப்ளவர் வச்சு பாருங்க, இது சைடுல ஒயர் சொருகணும். கைப்பிடி மட்டும் போட்டிருக்கிறேன், ஒயர் சொருகணும். பாருங்க, இங்கே வந்து சைட்லையும் கொடுத்துருக்கேன், மூணு மூணு லைனு சைட்லையும் கொடுத்துட்டு இதை மாதிரி இது இது லாக் வச்சிருக்கேன். லாக் வச்சுக்கணுங்களா? பாருங்க, இது என்ன பெனிஃபிட் அப்படின்னா பாருங்க, இது வந்துட்டு சாதா சாதா நாட்டு பேஸ் வந்து சாதா நாட்டில் போட்டு ஹைட்டு வந்து சிவன் கண்ணில் எழுப்பியிருக்கிறேன். பேஸ் வந்து பதினெட்டு ஒயரு லென்த்து, வின்த்து வந்து பத்தடி பாகம் வச்சிருக்கேன். இங்க மேல பதினெட்டு, கீழே பத்து. ரெட்டப்படையில எடுத்தோம்னா எந்த ஒயரும் ஆட் பண்ண வேண்டியது இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீட்டா கூட வந்துடும். அதே வந்துட்டு நம்ம கீழே ஒன்பது போட்டோம்னா மேலையும் வந்துட்டு ஒத்தப்படையில தான் எடுக்கணும். சாதா பேஸுக்கு நான் சொல்றேன். கீழே சாதா பேஸ் போட்டு மேலே சிவன்கண் எழுப்பணும் அப்படின்னா மேலே ரெட்டப்படை இருக்கணும், கீழேயும் ரெட்டப்படை இருக்கணும். அதே மாதிரி மேலேயும் ஒத்தப்படை இருக்கணும், கீழேயும் ஒத்தப்படை இருக்கணும். அப்படி இருந்தாதான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கார்னர்ல எந்த ஒயருமே நம்ம சொருக வேண்டியதில்லை. பாருங்க, எந்த ஒயருமே நம்ம சொருக வேண்டியதே தேவையில்லை. நான் வந்துட்டு இந்த மாதிரி நீட்டாக ஃபினிஷ் பண்ணி குமிழெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இது ஒரு ஆர்டருக்காக தான். இந்த ரெண்டு பேக்கு ஒரு ஊருக்கு போகுது. இது ரெண்டுமே ஒரே ஊருக்கு தான். அப்புறம் வந்துட்டு அன்னைக்கு ஒரு நாள் ரெண்டு பேக் போட்டிருந்தேன், வயலட் அண்ட் ரோஸு. இந்த ரோஸு இந்த ஒயிட்டு சூப்பராக இருக்குது காம்பினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இதே இதான் கேட்குறாங்க. இது வந்துட்டு சொசிக்கன் பிராண்டில் போட்டதுனால தான் எனக்கு இவ்வளோ ஆகுது.
இதே வந்து சன் பிராண்ட் ஒயர்லயோ அல்லது கிளாஸ் ஒயர்லயோ போட்டிருந்தா இதுக்கு உண்டான ஒரு மெஷர்மெண்ட் என்ன அப்படின்னா கம்மியாக தான் வரும். இது வந்து ரெண்டு ரோல்ல முடியும், ரெண்டே கால் ரெண்டரை ரோல் ஆயிருக்கு. இது வந்து ஒன்னே முக்கால் ஆயிருக்குது. ஸோ ரெண்டு ரோலுக்கு ஐம்பது கிராம் தான் கம்மி ஆயிருக்கு. அதே மாதிரி இதையும் பார்த்துட்டிங்கன்னா இது வந்து எனக்கு ரெண்டே கால் ரோல் ஆகுது. எனக்கு ஏன் ரெண்டே கால் ரோல் ஆகுது அப்படின்னா நான் வந்து லென்த்து இருபத்தி அஞ்சு வச்சிருக்கிறேன். விந்து பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று வச்சிருக்கேன். அதனாலதான் எனக்கு வந்துட்டு இது ரெண்டே கால் ரோல் ரெண்டு ரெண்டே கால் ரோல் ரெண்டரை ரோல் ஆகுது. ஃபினிஷிங் பாருங்க, என்றது நீட்டா இருக்கும். அதே மாதிரி குச்சி வச்சு நான் எப்பவுமே குமிழ் வச்சிருவேன். எல்லா கூடைகளுக்குமே நான் குச்சி வச்சு இதோ இந்த மாதிரி குமிழ் வச்சிருவேன். பாருங்க, எல்லாத்துக்குமே நான் குமிழ் வச்சிருப்பேன். அப்புறம் இது பாருங்க, இது வந்துட்டு பிக் பேக்கு. இது வந்து மார்க்கெட்டுக்கு சந்தைக்கு கொண்டு போற மாதிரி கேட்டிருந்தாங்க. பாருங்க எவ்வளவு நீட்டா ஃபினிஷ் பண்ணிருக்கேன்னு பாருங்க. லேடர் not தான் போட்டிருக்கேன். குட்டியா லேடர் not எப்படி போடுறது அப்படின்னு நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. என்னோட வீடியோ வந்து முந்நூறு வீடியோக்கு மேலே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. பழைய சப்ஸ்கிரைபர் புது சப்ஸ்கிரைபர் எல்லாரும் போய் பாருங்க. இது வந்து சொஸ்திக்கன் பிராண்ட் ஒயர்ல தான் நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நாட்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளவு கெட்டியா டைட்டா போட்டிருக்கேன்னு. இதுவும் பாருங்க, இது வந்துட்டு ப்ளூ ஒயர் வந்து நாட்ஸ் வந்து டைட்டா கெட்டியா வரும். இது வந்துட்டு இது சன் பிராண்ட் ஒயரு. இது வந்து ஒரு ரோல் போட்டிருக்கேன். மொத்தம் இதுக்கு வந்து மூன்றரை ரோல் ஆகும். மூன்றரை ரோல் வந்து எதுன்னா சொஸ்திக்கான் பிராண்ட்ல போட்டிருந்தா மூன்றரை ரோல் ஆகும். இதுல இந்த கலர் என்ற கிட்ட சாண்டல் இல்லை, அதனால வந்து சன் பிராண்டை நான் ஆட் பண்ணிட்டேன். இது ரெண்டு ரோலு, இது ஒன்னே கால் ரோலு. மொத்தம் இது வந்து மூணே கால் ரோல் ஆச்சு எனக்கு. பாருங்க, ஹைட் வந்து இருபத்தி ஒன்பது போட்டிருக்கேன். லென்த்து வந்து முப்பது வச்சிருக்கேன். இது அடிபாகம் வந்து பதி அடிபாகம் வந்து பதிமூணு, இந்த பக்கம் பார்த்துட்டிங்கன்னா பதினாலு இருக்கும். நல்லா பாருங்க, அடிபாகம் வந்து பதினாலு இருக்கும். கீழே பார்த்துட்டிங்கன்னா பதிமூணு இருக்கும். அடிபாகம் பதிமூணு வச்சிருக்கேன். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன் பன்னெண்டு பதிமூணு அடிபாகம் இருக்கும். அதே பாருங்க, இப்படி பாருங்க, இப்படி பார்த்துட்டிங்கன்னா பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு இருக்கும். இது வந்துட்டு இங்கே ஒரு ஒயர் கம்மியாக போட்டேன், அதனால் நான் போட்டதுக்கு அப்புறம் தான் நான் பார்த்தேன் ஆறுன்னு நினச்சி அஞ்சு போட்டுட்டேன். அதுக்காக சைடில் ஒரு ஒயரு, இந்த பக்கம் சைடில் ஒரு ஒயர் வச்சுருக்கேன். மொத்தம் முப்பதாவது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்குங்க. இது வந்துட்டு எனக்கு மூணே கால் ரோல் தான் ஆகுது. எல்லாமே வந்துட்டு எனக்கு இந்த மாதிரி ஃப்ளவர் வைக்கிறதுனால தான் கூடைங்க ரொம்ப டெக்கரேஷனாக அழகாக இருக்குது. பாருங்க, எல்லாத்துக்குமே நான் ஃப்ளவர் வச்சுருக்கேன். இது வந்துட்டு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நான் போட்டு போட்டு வச்சுக்குவேன். அதனால எல்லா கூடைகளுக்குமே நான் ஃப்ளவர் வச்சுருக்கேன் பாருங்க. அதனால இது ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு இது மாதிரி லஞ்ச் பேக் தேவைன்னா மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிற இது இது வந்து ரெண்டு ரோல் ரெண்டு ரோல் ரெண்டே கால் ரோல் வரும். இது மூணு ரோல் மூன்றரை ரோல் வரும். பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு கூடைகள் வேணும் அப்படின்னா நீலவேணி மாணிக்கம் handcraft, எடப்பாடி, சேலம் மாவட்டம் கான்டாக்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பர் வந்து nine six double eight nine six five three two four, Neelaveni Manickam. Friends, இப்போ வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற அனைத்து உள்ளகங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you thank you very much friends. நிறையா பேர் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே நிறையா பேர் பார்க்குறீங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அப்போ நீங்கள் சர்ச் பண்ணி தொலாவ வேண்டியதில்லை, நீட்டாக பார்த்துக்கலாம். ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா போட்ட அடுத்த நிமிஷமே உங்களுக்கு வீடியோ வரும், நீங்கள் பார்த்துக்கலாம். எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க friends. Thank you thank you very much for all. கைப்பிடியெல்லாம் பாருங்க, இது வந்துட்டு அஞ்சு ஒயர் உள்ள கொடுத்து நான் கைப்பிடி போட்டிருக்கிறேன். மேலே சுத்த ஒயர் வந்து எட்டரை அடி, அஞ்சு ஒயர் கைப்பிடி. இதுலேயும் அஞ்சு ஒயர் ஆறு ஒயர் கொடுத்து பத்து அடிக்கு மேலே ஒயர் எடுத்திருக்கேன் கைப்பிடிக்கு. இது வந்துட்டு ஆறு எட்டு ஒயரை என்னமோ கொடுத்தேன். இது ரொம்ப மொத்தமாக இருக்கும். எட்டு ஒயர் கொடுத்து கைப்பிடிக்கு வந்து ஒன்பது அடி வெட்டியிருக்கேன் மேலே. அதே மாதிரி இதுவும் அப்படிதான் க பத்து ஒயர் கொடுத்துருக்கேன். பத்து ஒயர் கொடுத்து கைப்பிடிக்கு மேலே பதினோரு அடி பக்கமாக வெட்டினேன். ஃபினிஷிங் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு என்னோட கூடைங்களில். இப்படி தான் நான் ஃபினிஷிங் பண்ணுவேன். இந்த ஃப்ளவர் வைக்கிறதுனால தான் இந்த கூடைக்கு எடுத்துக்காட்டா சூப்பராக இருக்குது பாருங்க. எல்லாத்துலேயுமே நான் வச்சுருப்பேன். Thank you thank you very much for all viewers.